வணக்கங்க, நான் Valarmathi Murugesanங்க. அந்த காலத்து நாட்டுப்புறப்பாட்டு ஒன்றுங்க. ஊரார் உறங்கையிலே உற்றார் தூங்கையிலே நல்ல பாம்பு வேடங்கொண்டு நடுச்சாமம் நான் வருவேன். நல்ல பாம்பு வேடங்கொண்டு நடுச்சாமம் வந்தாயானா ஊக்குருவி வேடங்கொண்டு உயரத்தில் பறந்திடுவேன். ஊக்குருவி வேடங்கொண்டு உயரத்தில் பறந்தாயானா பூமியை கீறி வந்து புல்லாய் முளைத்திடுவேன். பூமியை கீறிலெல்லோ புல்லாய் முளைத்தாயானா காராம்பசு வேடங்கொண்டு கரும்பிடுவேன் அந்த புல்லை. காராம்பசு வேடங்கொண்டு கரும்பிடுவேன் அந்த புல்லை. காராம்பசு நீயானால் கழுத்து மணி நானாவே. ஆலா மரத்து ஆலா மர உறங்க அடிமரத்து வண்டுறங்க அத்த மகள் நீயுறங்க அத்தனையும் நானாவே.